விடியற்காலை, குளிர்ந்த காற்று, நீல வானம், சூரியன், கதிரவன், உதய சூரியன் தோன்றவில்லை. தோன்றும், சிறிது நேரம் கழித்து அது தோன்றும். ஏன் இப்பொழுது நாம் பார்க்க முடியவில்லை என்றால் அது உதிக்கவில்லை என்று சொல்வார்கள். அது உண்மை அல்ல. சூரியன், கதிரவன் அது எப்பொழுதுமே அங்கேயே இருக்கிறது, நகர்கிறது. அது நகர்வதை விட இந்த பூமி நகர்வது அதிகம். அதனால்தான் இரவு பகல் என்று வருகிறது. பருவகாலங்கள் சூரியனுடைய நகர்வினால் நமக்கு நடக்கின்றது. பருவகாலங்கள் கோடை, குளிர்காலம், வெயில் காலம், மழைக்காலம், இளவேனிற் காலம் என்று. இப்படி விடியற்காலையில் நாம் பார்க்கும் பொழுது சூரியன் இருப்பதை நாம் காணவில்லை. ஆனால் பூமி சுற்றி கொண்டே இருக்கிறது. இன்று சுதந்திர நாள், ஆகஸ்ட் பதினைந்து. அதற்கும் இந்த சூரியனுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா என்றால் இல்லவே இல்லை. அது இந்தியாவிற்கு தான் சுதந்திர நாள், மற்ற நாடுகளுக்கு இல்லை. சூரியன் எப்பொழுதுமே அது அங்கேயே இருக்கிறது. பூமிதான் சுழன்று வருவது. சுழன்றும் ஏர் பின்னது உலகம் என்று ஒரு பாடல்கள் இருக்கிறது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், இது திருவள்ளுவர் சொன்னது. அது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே அதை சொன்னார். ஆனால் சிலர் அப்படி இல்லை என்று மறுத்தார்கள். பிறகு அதை சரிதான் என்று ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி எல்லா விதத்திலுமே நாம் எல்லாம் உண்மையை உலகத்திற்கு எடுத்துரைக்கும் காலமாகவே இருந்துள்ளோம். சித்தர்களும் அப்படித்தான். திருக்குறள், திருவள்ளுவர், ஔவையார் போன்றவர்கள் இந்த உலக நன்மைக்காகவே அவர்கள் பாடினார்கள், எழுதினார்கள், எல்லோரையும் அதை புரிய வைத்தார்கள். அந்த முயற்சி சிலருக்கு மட்டுமே. ஆனால் நாம் எல்லாம் மறந்துவிட்டோம். எங்கோ அரசியல் காரணமாக வேறுபட்டு நிற்கிறோம்.
இன்றளவும் அரசியல் காரணத்தினால் எத்தனையோ தீமைகளை நாம் அனுபவிக்கிறோம். அது தனியாருக்காக தெரியாது, ஒரு சமுதாயத்திற்கு தெரியும், தமிழ்நாட்டிற்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய முதல்வருக்கு தெரியும். எனவே நண்பர்களே, சூரியன் அது உதிப்பதும் இல்லை, அது மறைவதும் இல்லை, அது அங்கேயே இருக்கிறது. பூமிதான் சுழல்கிறது. எனவே இந்த காலை பதிவாக இதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும். தெரியாதவர்களுக்கு, இந்த காணொளியை காண்பவர்களுக்கு, அதற்காகத்தான் இந்த பதிவையே காலையிலே நான் செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தின வாழ்த்துக்கள்.